என்னோடய கர்வை வந்து அவங்க வந்து மாற்றுறாங்க. நான் எப்பவுமே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஆனால் அப்போ என்னென்னா, சரி அட்ஜஸ்ட் பண்ணால் அப்போ அதுதான் இது என்னென்னா, அந்த வெற்றி வரும்போது நமக்கு காம்ப்ரமைஸ் வந்துடும்.
ம்.
சரி வெற்றி பெறணுங்கிற ஆசை வந்துடும்.
ஓகே.
நம்ம நினச்சதை எடுத்து வெற்றி பெறுவதுங்கிறது ஒன்று, வெற்றி பெறுவதற்காக நம்ம நினைக்கிறது ஒன்று இல்லையா? அப்போ இது வந்து இப்படிலாம் பண்ண அவங்க நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. இல்லை வந்து ஆனால் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம், அவங்க சொன்னாலும் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அவங்களுக்கு தெரியாது சார், தெலுங்கு படம் இது, தெலுங்குல சாங் இல்லைனா ஹீரோ ஹீரோயின் அது மாதிரி ஓடா சார்னு சொல்லி அதை நான் வந்து அப்போ கதையை மாற்றுறேன். அப்போ
14,000 சேலரி. அடுத்து பார்த்தா 25,000. இடையில இந்த ஒரு 20 லேக்ஸ், இந்த 2 லேக்ஸ் வந்து அப்படி கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. பட் இருந்தாலும் 2 படம் பயங்கர பிளாக் பஸ்டர். சோ ஃபார் நீங்க வந்து அதிக சம்பளம் வாங்கின படம் எது சார்?
ஆமாம் ஆமாம் சார், அதிக சம்பளம் வாங்கின படம்னு ஒன்றுமே இல்லை சார். அடுத்து நான் செம்பருத்தி ரிலீஸ், நானே own production,
maybe GV sir அடுத்து கூப்பிட்டு திரும்ப
நான் அடுத்த ப்ரொடக்ஷன் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அதனால.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்களே செம்பருத்திக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
அதனால் வந்து செம்பருத்தி நானே ப்ரொடக்ஷன், அப்புறம் வந்து அதிரடிப்படை நானே ப்ரொடக்ஷனு, தாயகம் அவங்க vijayakanth சார் பண்ணுறதா இருந்தது.
ம்.
விஜயசாந்தி தான் அப்போ வந்து அது என்னோடய ப்ரொடியூசர்ஸு. அவங்க நிப்புரோன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் கொஞ்சம் இதுவானதால் தள்ளி தள்ளி வந்துகிட்டே இருந்தது. அப்போது நான் என்னோடய ப்ரொடக்ஷன் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்து அதிகபட்சமாக சம்பளம் வாங்குறது மக்களாட்சி தான் எனக்கு வந்து. அப்போ வந்து 60 லட்ச ரூபா சம்பளம் வைப்பதுக்கு அதே அவங்க வந்து ஒரு 35 கொடுத்தாரு அவர் வந்து.
ஆ. ம். ம்.
அப்புறம் எனக்கு முழுசாக சம்பளம் கொடுத்தவங்கிறது அவர் தான், அதிகமாக கொடுத்தவர் அவர் தான்.
ஆனா அவ்வளோதான்.
முழுசாக சம்பளம் வாங்குறது அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சூப்பர்.
மீதி சேர்த்தாலும் இன்னும் அதிகமாகும். அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
Okay.
இந்த மீதியாக பெரும்பாலும் நான் ஓன் ப்ரொடக்ஷனாக டைவர்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
என்னால் வெளியே போய் படம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ம்.
Okay.
அதனால் வந்து நானே ராஜா நானே மந்திரி.
Super sir.
அற்புதம் சார்.
ஆமா சார். பட் ஆனா அந்த ரிஸ்க் சார்.
சூப்பர்.
லைக் நம்ம ஒரு 2 படம் பண்றோம் இல்ல ஓகே.
இல்லை இல்லை கரெக்டாக. அது நான் வேற ஒரு ப்ரொடியூசர் பண்ணியிருந்தேன்னா இந்த பிரச்சனை எனக்கு இல்லை.
ஆ. ம்.
நான் டைரக்டராக வரைக்கும் நான் இப்போ சாலிகிராமத்தில் இருக்கேன். சாலிகிராமத்தையே வாங்கக்கூடிய அளவுக்கு வசதியாக இருந்தேன்.
ஓ!
ம்.
ப்ரொடியூசர் ஆன பிறகு அந்த ஒரு வீட்டை பாதுகாக்கிறது எனக்கு கஷ்டமாயிடுச்சு.
கஷ்டமாயிடுச்சு.
ஏன்னா அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும்.
இருக்கும்.
ப்ரொடக்ஷனுங்கிறது வந்து இப்போ வேற ஒரு ப்ரொடியூசர்னால் எனக்கு வந்து லிமிட்டேஷன்ஸ் இருக்குது.
ம்.
நானே ப்ரொடக்ஷன்னா அந்த லிமிட்டேஷன்ஸ் இல்லை, நான் நினைக்கிறதெல்லாம் பண்ணுவேன்.
ம்.
அப்போது அந்த லிமிட்டேஷன்ஸ் வந்து லாப நஷ்டத்தெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம்.
ஆமா.
அப்போது அதனால் வந்து பெரும்பாலும் நான் வந்து ஒரு கலைஞனாக இருக்கிறதால பெருசாக லாபத்தை நான் பதிவு இல்லை, நஷ்டத்தை எதிர்கொள்ள தயாராகிடுவேன். அப்போது அது வந்து அது மாதிரி இதுவாகிடுச்சு. அது ஒரு கட்டத்தில் அப்புறம் ரியலைஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டேன் நான்.
புரொடக்ஷன் வேண்டான்னு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ப்ரொடக்ஷன் வேண்டாம், 2001 இது வேண்டாம் இனி, ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தையெல்லாம் வந்துட்டாங்க. அப்போ இனிமேல் நான் ரோட்டுக்கு வரலாம், என் குழந்தையும் குடும்பமும் நான் போகக்கூடாது அப்படிங்கிறத நிறுத்தி ஒன்லி டைரக்ஷன் போயிடும், அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு.
ஓகே. அண்ட் அதே மாதிரியே சார், கேப்டன் பிரபாகரன் படத்துல வந்து எல்லாருமே இப்ப வரைக்குமே வந்து 2K kids வைப்ங்கிறோம் அந்த வார்த்தையை. வைப் பண்ற ஒரு பாட்டுனா ஆட்டமா தேரோட்டமா, அதுல ரம்யா கிருஷ்ணன் மேம் அவ்வளோ அழகா அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லா ஆடி இருப்பாங்க. பட் நாங்க என்ன கேள்விப்பட்டோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரோல் வந்து ரம்யா கிருஷ்ணன் மேம்காகவே நீங்க ரெடி பண்ணலையாமே, யாருக்கு ரெடி பண்ணது?
இது வந்து ஆக்சுவலாக வந்து நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து வீரப்பனுக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க அப்படின்னு வந்து இது பண்ணி வீரப்பன் சகோதரியாக இதை வச்சுக்கலாம், சகோதரியாக வச்சுக்கிறது டெவலப் பண்ணோம்.
சகோதரி தான். ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு கேரக்டர் இல்லை, ஏன்னா மொத்தமாக அதில் லேடியே இல்லை படத்தில், ஏதாவது ஒரு கேரக்டர் லேடி கேரக்டர் வேணும்னு அது சகோதரியாக வச்சுக்கலான்னு. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, வீரப்பனோட பங்காளி பொண்ணு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த பங்காளி குடும்பத்தை தான் வீரப்பன் வந்து மொத்தமாக அழிச்சிட்டான். அது ஒரு இது உண்மையான இது. சரி, அது ரெண்டுத்தில் எதுவாக வைக்கலாம் அப்படின்னு வரும்போது வேண்டாம். அப்போ மன்சூர் அலிகான் வந்து ஒரு நல்ல பெண்கள் மேலே இதுவும் இல்லாத ஒருத்தனை காமிக்கணுங்கிறதுக்காக ஒரு அழகான ஒரு ஹீரோயின் வேணும்னு வந்தேன். அப்போ ரம்யா கிருஷ்ணன் நான் சொல்லும்போது என்னென்னா, ரம்யா கிருஷ்ணன் வந்து சென்டிமெண்ட்டாக நம்ம தெலுங்கு இப்போ எந்த படமும் ஓடலன்னு நம்ம இந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷன் வாங்கினவர் வந்து நர்சாரெட்டி, சிஎல் நர்சாரெட்டி, இதயத்தை திருடாத, அதெல்லாம் அவர் தான் ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர்.
அதேதான். ஆ. ம்.
அவர் வந்து இல்லை இல்லை ரம்யா கிருஷ்ணன் போடவே கூடாதுன்ட்டார். ஏன்னா அந்த மாதிரி அயன் லெக்கு, அந்த மாதிரி நடித்தா படமே ஓடாது அப்படின்ட்டு. சரி உங்கள் இஷ்டம் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சரண்யா நாங்கள் போன பிறகு இன்னும் ஓகேன்னு சொல்லி போயிட்டோம். அங்கே போன பிறகுனா இது மாதிரி இந்த ட்ராவல் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு கஷ்டம். அப்புறம் அந்த காஸ்டியூமில் எனக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ஃபுல்லாக கவர் பண்ணாமல் சொன்னேன், இது வந்து படத்தில் லேடிஸே இல்லை, அப்புறம் லேடிஸ்ன்னு தெரியறதுக்காக ஒரு காஸ்டியூம் வேணும் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் ஏதோ விஜய் சார்கிட்ட பேசினாங்க, என்கிட்ட பேசல.
ம். ம்.
அவர் விஜய் சார் சொன்னார், அவங்களுக்கு ஏதோ வயிற்று வலிங்கிறாங்க, ஒரு நாள் போயிட்டு வரணுங்கிறாங்க. சரி ஓகே சார்னு போயிட்டு. அப்புறம் வந்து இவங்க வேறு ஆள் இல்லை. இப்போ நான் சொல்லிட்டேன் 90 நாள் என் கூடவே இருக்கணும்.
ம்.
ஷூட்டிங் எடுப்பேன் எடுக்க மாட்டேன் எனக்கு கேட்கக்கூடாது, எப்போ எங்கே வேணாலும் எடுப்பேன்.
ம்.
ஏன்னா அவங்க என்னென்னா அந்த அழகுக்கான தேவைப்படுறாங்க. எங்கெங்கெல்லாம் எனக்கு அழகான ஃப்ரேம் இருக்கோ அதை நான் அவங்கள வச்சு ஷார்ட் எடுப்பேன்.
ம்.
அப்போ 90 நாளும் கூடவே வரணும். மார்க்கெட்டை பற்றி எனக்கு கவலை இல்லை, அழகான ஒரு பெண் வேணும் அப்படின்னா. இப்போ அவங்க அப்போது படம் இல்லாமல் இருந்தாங்க, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா,
ஆமா.
ம்.
vijayakanth சார் படம் புலன் விவசாயி இருக்குன்னு டைரக்ட் பண்ணியிருக்காரு அவங்க படம் அப்படின்னா அவங்களும் வந்துட்டாங்க.
ஓகே.
ஓகே.
வந்து அது படத்துக்கு அப்போ வந்து ஒன்றா அவங்களுக்கு இந்த வெற்றி தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த படத்தோட வெற்றிக்கு ரம்யா கிருஷ்ணன் வந்து மிக ஒரு முக்கியமான காரணம். எப்படி லியாகத் அலிகானோட வசனங்கள் எப்படி இதுவோ அது மாதிரி இந்த அந்த ஆட்டமாக தேரோட்டமாக வந்து அந்த பீட் வரும்போதே, இன்னைக்கு வரும்போதே, இன்னைக்கு ஸ்டைலில் பீட் வரும்போதே தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் வருது.
ம். ஆமா.
அப்போது அது வந்து அவங்களுக்கு கூட எங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு வெறி இருந்ததோ அவங்களுக்கும் இந்த இதுவெல்லாம் இருக்குது. இந்த அவமானத்தெல்லாம் சந்திச்சிருக்காங்க இல்லையா, அந்த நீங்கள் வேண்டாம் நிற்கிறாங்க.
ம். ஆமா. அவங்கள வேண்டான்னு வந்து நீக்கியிருந்தாங்க.
அப்போது அது ஃபஸ்ட்டு வரும்போது அந்த க்ளோஸ்அப் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஃபெமினாக நின்னாங்க.
ம்.
அவங்க அப்படி நிற்கும் போது நான் சொன்னேன், இல்லைம்மா ஒரு நீ வீரப்பனை கொல்லணும், வீரப்பன் இங்கே வரப்போறார், கொல்லணும், உன் வீரப்பன் குடும்பத்தையும் அழிச்சவன், அதுக்கு ஒரு லுக் வேணுமா? அவங்க ஒரு ஹீரோயின் மாதிரியே லுக் கொடுத்துருந்தாங்க.
ம்.
நான் சொன்னேன், அப்புறம் ரம்யா இன்னும் இந்த படத்தில் வேணான்ட்டாங்க, நீ ஒரு சென்டிமெண்ட் இல்லாதவன்னு சொல்லிட்டாங்க. என்ன அவர் இங்கே நிற்கிறார், அவர் எப்படி பாப்ப நீ சொல்லுங்க.
<laughs>
அப்படியே மாற்றிச்சு வர கேரக்டரு.
ம்.
அங்கேருந்து அவங்க அந்த உக்ரங்கிறது நான் அப்போ தான் அவங்களுக்கு கொண்டு வரேன் நான்.
ஆ.
அப்படி வரும்போது அப்புறம் வந்து அந்த ரெஸ்டர் வரணும் ஸ்டில்ல காமிச்சு, எங்கே பாரு உன்கிட்ட வேற ஒரு இது இருக்குது,
ம்.
ம்.
நீ சும்மா வந்து அந்த இதுவே வந்து ஹீரோயின் மாதிரியே நிற்க ட்ரை பண்ணாத, ஒரு ஆண்மைத்தனமான ஒரு இது உனக்கு இருக்குது, அதை வெளியே கொண்டு வா அப்படின்னு அந்த ஸ்டில்லை எடுத்து காமிச்சு, அதுக்கப்புறம் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்டில் ஓப்பனிங் ஸ்டார்ட்டில் வந்து அந்த இது அப்படி எடுக்கிற மாதிரி ஒரு ஷாட் எடுத்திருப்பேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ம்.
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெஞ்சன்ஸ் அதில் தெரியும்.
பா!
ம்.
அப்போ அந்த அவமானங்கள் தான் மனிதனை வந்து நம்மளை வந்து வெற்றி பெறுவதற்கு காரணமே நம்ம சந்திக்கிற அவமானங்கள் தான். அந்த அவமானங்களில் நம்ம தோற்று போயிடக்கூடாது, அதை எதிர்கொள்ளணும். அது எதிர்கொள்றதுக்கான தைரியத்தை நான் அன்றைக்கி அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க அதை வந்து அப்படியே அடிச்சிட்டாங்க.
ஆ.
அசால்ட்டா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஓகே.
அது ஒரு பெரிய காரணம் அந்த படம் சாங் வந்து.
சூப்பர்.
அண்ட் அதே மாதிரி நீங்க வந்து 1990 சார், 34, 35 வருஷம் ஆயிடுச்சு. அப்பயே வந்து ஹாலிவுட் ஸ்டைல்ல வந்து படம் எடுத்துட்டீங்க. இப்ப அந்த மாதிரி எடுக்க முடியலையே, அப்படியே உங்களோட கை கால கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் குடுக்குதா உங்களுக்கு? ஏன்னா அந்த டைம்லயே எடுத்துட்டீங்க நீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்போ எனக்கு என்னென்னம்மா, எனக்கு வந்து நான் படம் பண்ணால் ஒரு மிஷனாக தான் பண்ணுவேன்.
ம்.
ஒரு மிஷன், சும்மா இந்த ஆட்டம் பாட்டம் கூத்து இது என்னால் முடியாது. அது அது ஓடுதுங்கிறதால அது மாதிரி படம் என்னால் இருக்க முடியாது. அது மாதிரி படம் நான் என்ஜாய் பண்ணுவேன். ஆனால் அதனோட படத்தோட டைரக்டராகவோ இல்லை அதுக்கு மேக் பண்ணுற டைரக்டராகவோ நான் இருக்க முடியாது. அதுதான் என்னோடய மைனஸ். இப்போது அது போல் ஒரு படம் இப்போ எப்படி கேப்டன் பிரபாகரனோ அது மாதிரி மக்களாட்சி அது மாதிரி ஒரு படத்தை ரெடி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இப்போ ஷூட்டிங் போக வேண்டியது, அது 2-3 விஷயத்தால் இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது.
ம்.
நான் ஒரு பொசிஷனில் இருக்கேன், அதை செட் பண்ணாமல் என்னால் வெளியே வர முடியல. அது ஒரு வருஷமாக வந்து அதனால் அதுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நான் வந்து வெகு சீக்கிரத்தில் இந்த படம் நான் ஆரம்பிப்பேன். அது நல்ல வேலை. இப்போ நான் வந்து என்னோட மறுபடியும் நான் ஒரு டைரக்டர் அப்படி இருக்காங்கிறது இப்போ 2K கிட்ஸுக்கும் ப்ரெசன்ட் ஆடியன்ஸுக்கும் இந்த படம் அதனால தான் தள்ளி வந்ததுன்னு கூட நான் நினச்சிக்கிறேன். சரி, ஒரு கெட்டதில் ஒரு நல்லது இருக்கும்.
இருக்கலாம்.
புலன் விசாரணை ரிலீஸ் ஆகும்போது ரஜினி சாரோட கேப்டன் சாரி பணக்காரன் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
ம்.
கேப்டன் படம் ரிலீஸ் ஆகும்போது கொஞ்சம் தள்ளி தளபதி ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் செம்பருத்தி ரிலீஸ் ஆகும்போது வந்து அவரோட படம் மன்னன் ரிலீஸ் ஆச்சு. அது மாதிரி வந்து அப்போ ரெண்டு எல்லாமே நிறைய படம் ரிலீஸ் ஆகும் இல்லையா, அது மாதிரி நினச்சிட்டேன். சரி பரவாயில்ல விடு, நம்ம வந்து அன்னைக்கு செம்பருத்தி ரிலீஸ் ஆகும், மன்னன் ரிலீஸ் ஆச்சு, இப்போ கூலி ரிலீஸ் ஆகும்போது
கேப்டன்
ஆமா.
கேப்டன் ரிலீஸ்
பிரபாகரன்.
ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து Rajini sir and Vijayakanth sir.
ஆகுது. அப்படி வந்து எப்பயும் ஒரு இது வந்துட்டே இருக்குன்னு.
<laughs> Okay.
இப்போவும் அந்த படம் அதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு மற்றவங்க சொல்லும்போது உண்மையிலே எனக்கு சந்தோஷம் தான்.
Super sir. So எப்பவுமே வந்து சினிமா வந்து அன்பிரெடிக்டபிளா இருக்கும் சார்.
நிச்சயமா.
இப்போ வந்து நீங்க ஒரு சில கதைகள் வந்து ரொம்ப சூப்பரா அது பயங்கரமா ஓடும்னு எதிர்பார்த்திருப்பீங்க.
நிச்சயமா.
ஒரு சில டைம் பார்த்தா அது வந்து ஒரு டிசப்பாயின்ட்மென்ட்டா அமைஞ்சிருக்கும் ரசிகர்களுக்கு. ஒரு சில டைம் வந்து ஓகே இது ஒரு மாரி ஆவரேஜா இருக்கு. ஓகே இது நல்லா ஓடும். ஆனா அத தாண்டி பிளாக் பஸ்டரா இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாரி நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் எடுத்தேன். ஆனா இது வந்து ஒரு சரியான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி பண்ணல அப்படின்ற ஒரு படம் ஏதாவது இருக்கா சார்?
2 படம் இருக்குங்க. வந்து ஒன்று அதிரடிப்படை, இன்னொன்று ராஜஸ்தான்.
ம்.
ம்.
இது வந்து ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்.
அது ரெண்டுமே வந்து நான் வந்து ரொம்ப இது பண்ணேன். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, எப்பவுமே அதிரடிப்படை எடுக்கும்போது வந்து ஒரு லெசன் எனக்கு, உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காகவோ இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காகவோ நான் இருக்கக்கூடாது. நான் நானாக இருந்தால் அது வெற்றி பெறுவோம்.
ஓகே.
மற்றவங்களுக்காக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணும்போது வெற்றி பெற முடியாதுங்கிறத நான் அந்த படத்துலேருந்து கற்றுக்கிட்டு போகிறோம். அப்போ தெலுங்கு படம் எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக அதில் வந்து இதில் எப்படி வந்து ஹீரோயின் இல்லையோ அது அந்த படத்தில் ஹீரோ கிடையாது.
ம்.
ஒரு பெண்ணு, ஒரு கலெக்டரோட பெண்ணு, அந்த பெண்ணு வந்து கலெக்டரை வந்து அம்மா இறந்துறாங்க, அதுக்கு அந்த பெண் வந்து அம்மாவோட மரணத்துக்கு பழி வாங்குறா. இதுதான் கதை நான் எடுத்துக்கிட்டு போனேன். பண்ணி ஷூட்டிங்லாம் போன உடனே அப்போது சுமன் வந்து அப்போது அதில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர்.
ம்.
அப்போ அவருக்கு நாங்கள் ஒரு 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 லட்சம் தான் அவரோட சம்பளம். அது மாதிரி ஒரு சின்ன இதில் இருந்தார்.
ம்.
நாங்கள் படம் ஆரம்பித்து ஒரு ஷெட்யூல் முடிஞ்சு அதில் வரும்போது அவரோட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. அடுத்த உடனே அடுத்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடுது. அப்போ 1 லட்சத்துலேருந்து அவர் சம்பளம் 50 லட்சமாக மாறுது.
அப்பா!
ஆனால் அவர் எங்கிட்ட அதுக்கு மேலே வாங்கலை, 1 லட்சம் தான் வாங்கினார் அவர். அப்போ என் கூட வந்து தெலுங்குல இருக்காங்களே அவங்களாம், உங்களுக்கு தெரியாது சார், தெலுங்கு படம் உங்களுக்கு தெரியாது, இப்போ சுமனை போட்டு நீங்கள் வந்து எங்கள் ஹீரோ என்று ரோஜா போட்டு நீங்கள் வந்து இது காம்பினேஷன் இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்க சார், படம் ஓடாது சார் அப்படின்னு சொல்லி என்னோடய கருவை வந்து அவங்க வந்து மாற்றுறாங்க. நான் எப்பவுமே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஆனால் அப்போ என்னென்னா, சரி அட்ஜஸ்ட் பண்ணால் அப்போ அதுதான் இது என்னென்னா, அந்த வெற்றி வரும்போது நமக்கு காம்ப்ரமைஸ் வந்துடும்.
ம்.
சரி வெற்றி பெறணுங்கிற ஆசை வந்துடும்.
ஓகே.
நம்ம நினச்சதை எடுத்து வெற்றி பெறுவதுங்கிறது ஒன்று, வெற்றி பெறுவதற்காக நம்ம நினைக்கிறது ஒன்று இல்லையா? அப்போ இது வந்து இப்படிலாம் பண்ண அவங்க நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, இல்லை வந்து ஆனால் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம், அவங்க சொன்னாலும் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது சார் தெலுங்கு படம் இது, தெலுங்குல சாங் இல்லைனா ஹீரோ ஹீரோயின் அது மாதிரி ஓடா சார்னு சொல்லி அதை நான் வந்து அப்போ கதையை மாற்றுறேன். அப்போ கொஞ்சம் மாற்றி அந்த அவங்களுக்குள்ள ஒரு ஹீரோ ஹீரோயின் அப்படி மாதிரி வந்து சாங்ஸ் டுவேட் வரும்போது அந்த வீரியம் குறைஞ்சி போகுது, அந்த அந்த இது குறைஞ்சிடுது.
ம்.
ம்.
அது வந்து அதோட வெற்றி, அது அந்த படம் ஒரு லெசன். ஆனால் அந்த படத்துக்கும் நான் வந்து உழைச்ச கேப்டன் பிரபாகரனோட அதிகமான உழைப்பு அந்த படத்துக்கு. அந்த படம் கூட வந்து அண்ணாமலை ரிலீஸ் ஆகுது. அப்போ அந்த படமே 2.5 crores தான் பிஸ்னஸ். என்னோடய படம் 4.5 crores business.
பா!
ஏன்னா வந்து புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி 3 சில்வர் ஜூப்ளி.
செம்பருத்தி.
பா!
ரஜினி சார் படத்தை விட அதிகமான மார்க்கெட் அப்போ, அதிக பிஸ்னஸ் இந்த படம்.
ஓகே.
அப்போ அதுவே அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியல. இப்போ டைல்யூட் ஆகுது இல்லையா?
ம். ஆமா.
ம்.
தமிழில் பார்த்தோம் தெலுங்கு படம் மாதிரி இருக்கான், தெலுங்குல பார்த்தோம் தமிழ் படம் மாதிரி இருக்கான், எந்த படம் ஒரிஜினல். அப்போ டிசைட் பண்ணிட்டேன், இனிமேல் வந்து டபுள் லாங்குவேஜ்லாம் வேண்டாம், ஒரு லாங்குவேஜில் எடுப்போம், அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. அது வந்து எனக்கு அது ஒரு மைனஸ்.
ஓ.
அப்புறம் வந்து ராஜஸ்தான் வந்து அது உண்மையே ஒரு பிரம்மாண்டமான சப்ஜெக்ட்டு தான் பண்ணோம். அங்கே என்ன ஆச்சுன்னா வந்து விஜயசாந்தி ஒரு ஹீரோங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் நடுவில் வந்து ஒரு படம் எனக்கு அரசியல் ஒரு படம் ஓடல. அப்போது என்னோடய சேயிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லையா. சரத் சார் எனக்கு ரொம்ப நல்ல நண்பர், எனக்கு எந்த இது பண்ணதில்லை. ஆனால் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு, அப்போது 2 ஹீரோ வச்சு பண்ணுறதுக்கு, அப்போது எனக்கு எப்பவுமே வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த படம் ஓடாது.
ம்.
அது வந்து அப்போ விஜயசாந்தியோட எண்டில் வரும்போது சின்ன ஒரு இது Miss understanding.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
இப்போ vijayakanth சாரோட வரும்போது வந்து அவர் வழி காமிச்சிக்கல, இவங்க அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது அது என்ன, அவங்களுக்கு ஒரு சீன் கிரியேட் பண்ணணும், ஹீரோவுக்கு ஒரு ஃபைட்டு, அவங்களுக்கு ஒரு ஃபைட்டு டிவைட் பண்ணி கொடுக்கணும். எனக்கு ஒரு ஹீரோ தான் இருக்கணும், டபுள் ஹீரோ இருக்கக்கூடாது என் படத்தில், அது செட் ஆகாது.
ம்.
அதில் அப்படியே பண்ணு. ஆனாலும் வந்து எப்படியும் அந்த கண்டென்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி கண்டென்ட்டு, அது ஓடாது. எனக்கு வருத்தம். அந்த உழைப்புக்கு நான் ஓடி இருக்கணும், அது உழைச்ச உழைப்பு இது.
ஓடி இருக்கணும்னு நீங்க வந்து யோசிக்கிறீங்க.
இது ரெண்டுமே இது. செம்பருத்தி வந்து நான் வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணணும். ஏன்னா புலன் விசாரணை கேப்டன் ஒரு ஹீரோஸோட பண்ணுறோம், இனிமேல் ஹீரோ வச்சு பண்ணக்கூடாது, ஒரு நியூ ஃபேஸ் வச்சு பண்ணால் தான் டேரக்டருக்கு வேலையை வரும், இல்லாட்டி அந்த வெற்றி அவங்க எடுத்துப்பாங்க.
ம்.
ஒரு சார் சின்ன படம் பண்ணணும் தான் நான் வந்து. ஆனால் அதனோட வெற்றி வந்து எல்லாத்தையும் விட மிகப்பெரிய வெற்றி அது வந்து இதாச்சு. அந்த வெற்றி நான் எதிர்பார்க்காத வெற்றி, வெற்றி பெறும்னு நினச்சேன். ஆனால் அந்த வெற்றிங்கிறது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், எஃப்எம்எஸ்லாம் வந்து அப்படி ஓடிச்சு அந்த படம்.
சார் இப்போ வந்து நான் கேப்டன் பிரபாகரன்ல நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு காஸ்டிங் தாண்டி மன்சூர் அலிகான் வந்து ஒரு இர்ரீப்ளேசபிளான ஒரு பில்லர். அவர் இப்போ வரைக்கும் கிராட்டிடியூடோட இருக்காரு. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே ஒரு ஃபோட்டோ போட்டு அப்லோட் பண்ணி அவ்வளோ
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
சந்தோஷமா வந்து நான் இப்போ ஒரு படம் நடிச்சிருக்கிற மாதிரி.
நான் ரோஜா இல்லாம கூட நான் படம் எடுத்திருக்கேன். ஆனால் மன்சூர் அலிகான் இல்லாமல் நான் படமே எடுத்தது அவனை பார்த்த பிறகு
ஆமா.
ஓகே.
ஒரு மற்றவங்களுக்கு வந்து வேற, ஆனால் எனக்கு வந்து ஒரு போன ஆர்டிஸ்ட் அவர். மன்சூர் வந்து it's great artist, great artist. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்.
<laughs> ஆமா.
ம்.
அவர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கஷ்டம். அவர் காட்டார். அவர் நீங்கள் அவரை வந்து சரி பண்ணி கொண்டு வரணும், இல்லைன்னா வந்து செட் ஆக மாட்டார்.
ம்.
அது மாதிரி ஒரு கேரக்டர். ஆக்சுவலாக வந்து அவரை வந்து நான் வந்து இந்த படத்துக்கு ஒரு வில்லனே கிடையாது.
ஆக்சுவலா நீங்க வேண்டான்னு சொன்னீங்களாமே! அவரு ஃபெமினைன் டச்சா மாரி இருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் வந்து அப்படி கொஞ்சம் மீச அங்கங்கே வரும், இந்த சார்லஸ் பிரான்ஸ் மாதிரி அப்படி இருக்கும், இங்கே தாடி இருக்காது. ஒரு அவர் பேசும்போது அப்படி பேசுவாருங்க. அது லேடி மாதிரி எனக்கு ஒரு சின்ன, அது வாய்ஸ் வேறு கீச்ச குரலாக இருக்கும் கொஞ்சம்.
ஆ.
அது இது மாதிரி ஒரு நாள் கூட ஒரு க்ளோஸ்அப்பே எடுக்க முடியாது. அண்ணா ரெடிண்ணா,
<laughs>
டேய் நில்றா நில்றா, கண்ட்ரோலே பண்ண முடியாது.
ஓ!
ஆ.
சரி, அதனால் நான் வந்து ஆக்சுவலாக வந்து கரிகாலன் இருக்கல, அவரை வச்சு தான் போகிறதுன்னு ஒரு 3 பேரை போய் கொண்டு போயிட்டேன். 3 பேர் நியூ ஃபேஸ் தான் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எந்த வில்லனை போட்டாலும் அந்த வில்லனோட இமேஜ் அவங்களுக்கு வந்துடும்.
ம். ம்.
இந்த வில்லன் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இல்லாத கொடூரமான ஒரு வில்லனாக இருக்கணும். அப்போ ஒரு நியூ ஃபேஸ் போட்டு அவங்களுக்கு நம்ம கேரக்டர் டெவலப் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். கரிகாலன், மன்சூர். முதல்ல கரிகாலன் அந்த இதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தார். அந்த மேலே எல்லாம் கேட்டார்.
ம்.
போட்டு 2 நாள் வேறு ஷூட் பண்ணிட்டேன்.
ஷூட் பண்ணும்போது என்னென்னா அவருக்கு ஒரு சின்ன ஒரு கான்ஷியஸ் இருக்குது. நம்ம சொல்கிறத சொல்கிறாரு, ரீப்ரொடியூஸ் பண்ணுறாரு, நம்ம சொல்கிறத ரீப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
ம்.
அதில் ஒரு 70-80% கொண்டு வராரு. ஆனால் அந்த உள்ளுக்குள்ள ஒரு சோல் எனக்கு அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரின்ட்டு இவரை போட்டு மன்சூரை போட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து மன்சூருக்கு வந்து சும்மா நம்ம கெட்டப் போட்டு விட்டேன்.
ம்.
எனக்கு என்ன இப்போ இந்த கெட்டப் வேணுமோ அதை கெட்டப் போட்டு ஷூட்டிங் எடுக்கலை நான்.
ம்.
விட்டு அவர் அப்படியே திரிய விட்டேன். கண்ணில் அந்த கான்டாக்ட் லென்ஸ்லாம் எல்லாம் போட்டு கெட்டப் போட்டு திரிய விட்டு கண்ணில் போட்டு அவன் அந்த காட்டுக்குள்ளே அப்படி சுற்றிட்டே இருப்பான். எப்படி இருப்பார்னா வீரப்பாக்கு சுற்றுற மாதிரியே சுற்றிட்டு இருப்பான்.
ம்.
அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் நான். ஒரு நாள் வந்து என்னென்னா இப்போ அவர் காதில் வந்து கடுக்கன் மாதிரி போட்டிருந்தோம்.
ம்.
இப்போ இந்த இது இருக்காது இல்லையா, அவங்க ஜென்ஸுக்கு ஹோல் இருக்காது இல்லையா, அதனால் ஒட்டி தான் வச்சுருப்பாங்க.
ஆமா. ம்.
அது கொஞ்ச நேரம் சுற்றின உடனே அது கீழே விழுந்துடுச்சு, காஞ்சி அது கீழே விழுந்துடுச்சு. இப்போ யூனிட்ல இவர் யாரும் மதிக்க மாட்டாங்க. சும்மா அவங்களுக்கு தெரியும்ல, இவர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கிடையாது, சும்மா காஸ்டியூம் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் இருக்கும்.
<laughs> அ. ஆ.
அப்போ வந்து அந்த காஸ்டியூம் அசிஸ்டன்ட் கூப்பிட்டு, ஏய் அந்த இது கம்மலை எடுங்கிறான், கீழே அப்படி விழுந்துருக்குல்ல.
ம்.
அவன் சொன்னான், ஏ நீ எடு, நான் நீ எடுக்க மாட்டியா அப்படின்ட்டான். டேய் நீ எடுத்துக்கடா அப்படின்ட்டான். அம்மா பல்லாருன்னு ஒரு அறமா,
ஆ.
டேய் வீரப்பங்கிட்ட பேசுகிற ஞாபகம் வச்சுக்கோ நீ.
ஓ!
நான் தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
யப்பா!
நான் முடிவு பண்ண இவன் தான் வீரன்.
<laughs> அன்னைக்கு அந்த அறை மட்டும் விழாம இருந்திருந்தா.
அவன் அப்படியே வாழ்றான்.
ஆ.
அவன் வீரப்பன் நான், அவ்வளோதான். அது அந்த இதுலேருந்து அவன் வெளியே வர மாட்டான். அப்போ
ம்.
ஆ.
எனக்கு அதுதான் தேவைப்பட்டது. அப்போ நம்ம எதையும் மாற்றிக்கலாம், இந்த ஆட்டிடியூடு ரொம்ப முக்கியம் நமக்கு. வந்து டப்பிங் பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலான்னு. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மைனஸாக தான் அவனை பண்ணல மன்சூர்னு. ஆனால் நீங்கள் பாருமா, அவன் கத்தனானோ இது பண்ணணும், அந்த கேரக்டர் மெதுவாக அந்த வாய்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அந்த இதுக்கு கொண்டு வந்து அந்த ஸ்டைலை கொண்டு வந்து அப்படி வந்து
ஆமா. இப்ப வரைக்கும் எங்களுக்கு பார்த்தா டெரரா இருக்கும். அதுவும் அவர் கொலை பண்ற சீன்ல பப்பரப்பேன்னு இப்படி வந்து அந்த கோழிய வெட்டுற மாரி அப்பா!
ஆமா.
ஒன்றும் இல்லை, கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட்டுமா, Greatest artist Mansoor.
ஆக்ரோஷமா. ஆ.
Sir இப்ப இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சில படங்கள் வந்து ஒரு வெற்றி அடையுது அப்படின்னா, ஒரு 3 நாள், ஒரு 4வது நாள் சக்சஸ் மீட் வச்சிடுறாங்க. ஒரு சிலர் வந்து ஃபேன்ஸ்க்கு எப்படி தெரியுதுன்னா, இந்த படத்தினுடைய இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு. 50 crore, 100 க்ரோர்ன்னு போட்டா இது வந்து ஹிட்டுன்னு நெனச்சுக்கிறாங்க.
ம்
இன்னைக்கான ஒரு ஒரு வெற்றியோட அளவுகோலா இது இருக்கு. பட் அன்னைக்கு நீங்க இந்த மாரி சில்வர் ஜூப்ளிலாம் குடுக்குறப்போ, அப்ப இருக்கிற அந்த வெற்றி எப்படி சார் இருக்கும்? எத வச்சு சார் நிர்ணயம் பண்ணுவீங்க? ஓகே.
சார், இப்போ கேப்டன் பிரபாகரன் 50 நாள் ஓடி இருந்தால் அது வந்து தோல்வி படம்.
தோல்வி படம்.
தோல்வி படம் 50 நாள் ஓடினா தோல்வி படம்.
50 நாள் ஓடிருந்தா ஓகே.
ஒரு 75 நாள் ஓடினா ஆவரேஜ் ஃபிலிம்.
ம்.
ம்.
எல்லா படமுமே vijayakanth சார் வந்து ஒரு 10 வீக்ஸ் போயிடும், ஒரு 75 நாள் ஓடிடும். தோல்வி 50 நாள் எப்படியாவது 50 நாள் ஓட்டுவாங்க. அதனால 35 நாள் 40 நாள் ஓட 50 நாள் வரைக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் தோல்வி. படுதோல்விங்கிறது வந்து ஒரு 2 வாரத்தில் எடுத்துருவோம். அது மாதிரி படம் ஏதாவது 1-2 தான் வந்திருக்கும் வருது.
ம்.
வெற்றி படங்கிறது வந்து 100 நாள் ஓடினது தான்.
சில்வர் ஜூப்ளி ஓடுனா தான் அந்த படம் வந்து உண்மையான வெற்றிங்கிறது. சில்வர் ஜூப்ளி தான். 100வது நாள் வந்தால் வெற்றின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க 3 நாள் கொடுக்குற வெற்றி இருக்கு இல்லையா, அது சில்வர் ஜூப்ளி ஓடுனா தான்.
ம்.
அது 175 நாள் அந்த படம் ஓடுனா தான் அது அந்த படம் பிரம்மாண்டமான வெற்றி அப்படிங்கிறது பிளாக் பஸ்டர்.
ம். ஓகே. அப்பதான் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்றது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
Super sir.
And அதே மாதிரி இப்ப ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் வந்துடுச்சு சார். சொன்ன மாதிரி விஎஃப்எக்ஸ் இருக்கு, சிஜி இருக்கு. நீங்க சொல்லும் போது அவ்வளோ வந்து லொகேஷனுக்காகவே வந்து டிராவல் பண்ணிருக்கீங்க ஒரு 5-6 மாசம். சோ இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்லாம் அப்ப இருந்திருந்தா என்ன மாதிரியான படம் வந்து எதிர்பார்த்திருக்கலாம் உங்கள்ட்ட இருந்து?
ஆமாம், அப்போ இருந்திருந்தால் அது இங்கிலீஷ் படமே நான் எடுத்திருப்பேன்.
இங்கிலீஷ் படமே, ஹாலிவுட்.
ஓகே.
அப்போ நேஷ்னல் சினிமாவுக்கு நான் வந்து சேலஞ்சு கொடுத்தேன்.
படம் மாதிரிலாம் இல்ல. படமே.
அப்போ இந்த வசதிகள் இருந்தால் இன்டர்நேஷ்னல் சினிமா நான் எடுத்து காமிச்சிருப்பேன்.
ஓகே.
ஓகே.
இப்ப எதிர்பார்க்கலாமா சார்?
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இருக்கிற வசதிக்கு நான் வந்து நான் மட்டும் இல்லை, எல்லாமே இன்டர்நேஷ்னல் சினிமா எடுக்கலாம். ஒன்லி நமக்கு தேவை கண்டென்ட்டு, டெக்னிக்கல் நாலெட்ஜு, நமக்கு ஒரு யூனிட்டு, நல்ல ப்ரொடியூசர். இது இருந்ததுன்னா நீங்கள் இன்டர்நேஷ்னல் சினிமா நம்ம என்ன எடுக்கலாம்.
ஓகே. ஏன்னா இப்ப ஆமா.
இங்கேயே எடுக்கலாம். ஓகே.
ஆமாம், இங்கேயே எடுக்கலாம். இப்போ வந்து ஹாலிவுட் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஹாலிவுட் இப்போ எல்லா ஊருக்கும் வந்துடுச்சு, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை. ஆஃப்டர் டிஜிட்டலைசேஷன், இப்போ முன்னாடி இன்டர்நெட்டுங்கிறது வந்து எங்கே இருந்தது? இன்றைக்கி இன்டர்நெட் இல்லாத ஊர் எங்கே இருக்குது?
கரெக்ட்.
முன்னாடி இந்த ஃபோனு தான் இன்றைக்கி உலகத்தை நம்ம கண்ட்ரோல் வருது.
ம்.
இப்போ என் டாக்டர் போய் இறங்க போகிறாங்க, யூஎஸ் போயிருக்காங்க. இப்போ வந்து அவங்க இறங்குனாங்களா இல்லையா, இறங்கணும்னு எனக்கு இது வந்துடும். ஸோ அவங்கள நான் ரீச்சுட்டு வந்துடும்.
ரீச்ட் அப்படின்னு.
உடனே நான் அவங்களோட வீடியோ காலில் பேசலாம். முன்னாடி நான் வந்து ஒரு கடிதம் போட்டால் போய் சேர 15 நாள்லேருந்து 45 நாள் ஆகும்.
ம்.
ஏறுனா வந்து ஒரு வாரம் ஆகும், ஃபுல்லாக ஷிப்பில் போனால் 40 நாள் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டாவது வினாடியில் நான் வந்து அதை இது பண்ணலாம்.
ஓகே.
ஏன் இப்போது இருந்ததுன்னா இன்றைக்கி டைரக்டர் மட்டும் போதும், வேறு யார் கண்டென்ட்டும் டைரக்டர் இருந்தால் போதும். நீங்கள் இன்றைக்கி பென்னர் கூட எடுக்கலாம்.
பா, Super sir.
பா.
ஆக்சுவலா இப்ப கேப்டன் பிரபாகரன் வேற ரீ ரிலீஸ் ஆக போகுது.
அதனால் வந்து
பட்ஜெட் வசூல் வந்து ஆச்சுன்னா அடுத்தடுத்த
நிச்சயமாக நிச்சயம் வேறு மாதிரி படங்கள்லாம் நான் பண்ணும்போது இது வந்து எல்லாரையுமே நான் வந்து யாருக்கும் யாருடைய சவாலுக்கும் நான் பயப்பட மாட்டேன்.
ஓகே.
யாருடைய சவாலும் எதிர்கொள்ளக்கூடிய திறமையும் அந்த இதுவும் அப்டேட்டும் என்கிட்ட இருக்குது. நிச்சயமாக நான் வந்து அவங்க இன்றைக்கி வயசுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகே. ஓகே.
வயதுக்கும் சினிமாவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் மோர் இது வந்து. அதனால் வந்து அது அப்டேட் பண்ணிக்கணும். நான் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து இன்றைக்கி அப்டேட்டாக என்ன இருக்குது சினிமாவில், உலகத்தில் என்ன இருக்குங்கிறத நான் வந்து அப்டேட் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம மக்களுக்கு என்ன வேணுங்கிறது நான் இது பண்ணணும். நீங்கள் வந்து இங்கே இங்கிலீஷ் படம் எடுக்கிறேன்ட்டு வந்து அந்த படத்தை இங்கே எடுக்கக்கூடாது.
ம்.
இங்கிலீஷ் படமாக பார்ப்பான், இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கலாம். இங்கிலீஷ் படத்தை எடுக்கிறது இங்கே, ஏன்னா இங்கிலீஷ் படம் முன்னாடி காப்பி அடிச்சானா எனக்கு தெரியாது. இன்றைக்கி வந்தோடனே அவன் வந்து இந்த போஸ்ட்டை அந்த போஸ்ட்டை போட்டு ஜாயின் பண்ணிடுறான்.
ஆமா.
ஆமா, கம்பேர் பண்ணிடுவாங்க.
<laughs>
ஆமாம், அதனால் வந்து அது இமேஜ், அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். இப்போது நான் ரெண்டாவது படித்தது தான் வந்து 2 2 4ங்கிறது நான் ரெண்டாவது படித்தது தான். நான் இப்போ அதுக்காக 2 2 4 நான் சொல்லக்கூடாதுன்னு கிடையாது.
ஆனால் மறுபடியும் 8 8 16 தான் போடணும் தவிர 2 2 4ங்கிற ஆன்சர் எழுதக்கூடாது.
ம்.
ம்.
அதுதான் காப்பி அடிச்சது. எல்லா திரைப்படங்களும் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். எப்படி என்னை ஷோலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சோ, பாபி என்னை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சோ, அது மாதிரி எல்லா படைப்பாளியும் நல்ல திரைப்படங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
ஓகே.
ஓகே.
அது தவறு கிடையாது.
ம்.
நான் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் வந்தேன்னு யாரும் நீ சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது.
<laughs> ஓகே.
ம்.
எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதால தான் நீ சினிமாவுக்கு வந்த. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இந்த சினிமா வந்து. நீ லவ் பண்ணலைன்னா இந்த சினிமாவை நீ எடுக்க முடியாது. அப்போ லவ் பண்ணுறீன்னா அந்த சினிமாவை உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒரு திரைப்படம் உன்னை பாதிச்சிருக்கும்.
ம்.
அப்போ தான் அப்போ என்னை பாதிக்கலன்னு யாரும், எந்த இயக்குனரும் எந்த நடிகரும் சொல்ல முடியாது.
கரெக்ட்.
ஓகே.
சூப்பர்.
சார், நீங்க வந்து இந்த மொதல் 2 படத்துக்கு எப்படி நீங்க தயாரானீங்க அப்படின்றத சொன்னீங்க. கண்டிப்பா இப்போ நீங்க பேசிட்டு இருந்தது ஒரு அஸ்பைரிங் டைரக்டர் பார்க்குறாங்கன்னா, ஓகே நம்மளுடைய படத்துக்கு இவ்வளோ ரெடி ஆகணும் போல அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நீங்க சொன்னீங்களே சார், இப்போ நான் ரெடி ஆயிட்டேன், அடுத்த படம் தயார் பண்ண போறேன் அப்படின்ட்டு.
ஆமாம்.
ஸோ இப்போ அதே மாதிரி இயக்குனரா இருக்கீங்களா? இல்லை இன்னும் வேகமா ஓடுறீங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு நான் வந்து முதல்ல வந்து ஒன் டே மேட்ச்சில் வந்து 250 ரன் அடிச்சிட்டா அது சேசிங் கஷ்டம்.
ம்.
இப்போ 400 அடித்தா கூட அவன் ஆப்போனண்ட் வந்து 450 401 அடிக்க தயாராகிட்டான்.
ம்.
இப்போ அந்த டீம் வந்து நீ 400 அடித்தா வெற்றி இல்லை, அப்போ 250 அடித்தாலே வெற்றி. நான் வந்து 75 நான் எடுத்த உடனே நான் தான் வந்து டாப்பர் என்னோட ஸ்கூலில். ஆனால் இன்றைக்கி வந்து 99க்கும் 100க்கும் நடுவுலேயே 100 பேர் இருக்கான். ஸோ அந்த அளவு இப்போ பத்தாது. அதை விட வேகமாக ஓடக்கூடிய இயக்குநர்களும் அதை விட அதிகமாக யோசிக்கக்கூடிய இயக்குநர்களும் எனக்கு வந்துட்டதால் நான் அதை விட பல மடங்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டால் தான் நான் போட்டியில் ஜெயிக்க முடியும். நிச்சயமாக நான் அதை தயார்படுத்திட்டு தான் உள்ளே இறங்குவேன்.
So sweet sir. ரொம்ப இன்ஸ்பைரிங்கா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Very good,
இந்த சிறப்பு தினத்துல எங்களுக்காக வந்து இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
thank you, thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் ஒரு வகையில் என்கிட்ட இருந்த அந்த பழைய உத்வேகத்தை கொண்டு வர்றதுக்கும் இப்போது இந்த படத்தோட வெற்றியை கொண்டாடுறதுக்கான அந்த சந்தோஷத்தை நினைவு பண்ணுறதுக்கும் உங்களோட பேட்டியை வந்து ஒரு காரணமாக அமைஞ்சது. அந்த வகையில் உங்களுக்கு நன்றி.
நன்றி.
மறுபடியும் நான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி இயக்குனராக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.